குருஜி, நம்மளோட வீடியோஸ்க்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. அதுல கமெண்ட்ல வந்து ஒரு சில நேயர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்க ஒரு பதிவுல வந்து இந்த காரிய வெற்றியை தரும் காரிய பொடி பத்தி சொல்லியிருந்தீங்களா?
ஆமா, மந்திரப்பொடி.
மந்திர பொடின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா? அது என்ன காரியத்துக்கு பயன்படும், அது என்ன ஒரு விசேஷமான மந்திர பொடின்னு தெரிஞ்சுக்கலாமா?
என்ன வெள்ளை கலர்ல இருக்காது, அது கருப்பு கலர்லயே இருக்கும். அதை தான் நம்ம சேகரிச்சுக்கணும். சேகரிச்சு வச்சு அதை நெத்தியில இட்டோம்னா சர்வ காரியத்தையும் வெற்றி பண்ணி கொடுக்கும் அது.
ஓ,
ஆமா, அது ஒரு மந்திர பொடி மாதிரி தான். அது மந்திரங்கள் தேவையில்லை, சாமியை கும்பிடும் போதே அதுல ஏறிடும். ரொம்ப எளிமையானது, பவர் அதிகம்.
ம்.
அது வச்சாலுமே தெரியும், அது அது அதுகிட்ட ஒரு வேல்யூ இருக்கு, அதை வச்சுன்னு போனா சில காரியங்கள் நடக்குங்கிறது தெரியும். சர்வ காரியத்தையும் சித்தி பண்ணி கொடுக்கறது தான் அது.
வணக்கம் குருஜி.
வணக்கம், வாழ்க நலம்.
குருஜி, நம்மளோட வீடியோஸ்க்கு பாத்தீங்கன்னா மக்கள் மத்தியில நிறைய வரவேற்பு வந்துட்டு இருக்கு. அதுல கமெண்ட்ல வந்து ஒரு சில நேயர்கள் கேட்டிருந்தாங்க, நீங்க ஒரு பதிவுல வந்து இந்த காரிய வெற்றியை தரும் காரிய பொடி பத்தி சொல்லியிருந்தீங்களா?
ஆமா, மந்திரப்பொடி.
மந்திர பொடின்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா? சோ அதை பத்தி கொஞ்சம் எலாபரேட்டா சொல்ல முடியுமா? அது என்ன காரியத்துக்கு பயன்படும், அது என்ன ஒரு விசேஷமான மந்திர பொடின்னு தெரிஞ்சுக்கலாமா?
பண்ணலாம். அது இப்போ பழைய வீடியோ, அது ஒன்றும் இல்லை. இந்த மருதாணி இருக்கு இல்லையா, இந்த மருதாணியை நல்லா அரைச்சிக்கணும். நம்ம கையில் வைக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி மருதாணியை நல்லா அரைச்சி அதை இந்த வடை மாதிரி, அதாவது வரட்டி மாதிரி தட்டிக்கணும்.
ஆமா. ம்.
அந்த இதை தட்டி கொஞ்சம் நல்லா வரட்டி சைஸ், ஒரு சப்பாத்தி சைஸுக்கு அதை கொஞ்சம் பெருசாக தட்டி வச்சுக்கணும், கொஞ்சம் கனமாகவும். அப்போ நிறைய மருதாணி அரைச்சிக்கணும் நம்ம. அதில் வந்து சுண்ணாம்பு சில பேர் மருதாணி வைக்கிறதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு கலப்பாங்க அந்த மருதாணியில் செவக்கிறதுக்கு.
ஆமா, செவக்கிறதுக்கு.
சுண்ணாம்பு போடக்கூடாது, வெறுமனே செமக்கும் அது. அது ஒன்றும் சுண்ணாம்பு போட்டாதான்லாம் கிடையாது, அது ஒரு லாஜிக் தான் அது.
ம்.
சுண்ணாம்பு கலக்காம எதுவுமே கலக்கக்கூடாது, வெறும் மருதாணியை மட்டுமே அரைச்சிக்கணும்.
ம்.
மருதாணி விதையும் அதில் சேர்த்து அரைக்கிறது நல்லது.
ம்.
எது நான் சொல்ற அந்த விஷயத்துக்கு.
ம்.
அரைச்சி வரட்டி மாதிரி நல்லா தட்டி நிழல்ல காய வச்சு எடுத்துக்கணும்.
ம்.
நிழல்ல நல்லா காஞ்சணும், நல்லாவே காஞ்சணும். ஆனால் கொஞ்சம் கனமாக இருக்கணும் அது.
ம்.
நம்ம ஒரு வரட்டி எப்படி கனமாக இருக்கும், இந்த
ஆமா, திக்னஸ் நல்லா இவ்வளவு இருக்கும்.
பசும் சாண வரட்டி அந்த மாதிரி வச்சுட்டு அதை காய நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கின உடனே காஞ்சி ரெடி ஆகிடும். அது வந்து நிழலில் காய, வெயிலில் காயக்கூடாது.
ம்.
நிழலில் காயறதுக்கு ஒரு 10 நாள் ஆனாலும் பரவாயில்லன்னு 10 நாள் நிழலில் காய வச்சு எடுத்துக்கணும்னா அதை என்ன பண்ணணும், ஒரு சந்தனம் வச்சு ஒரு பொட்டு வச்சுக்கணும். இதே அந்த வரட்டிக்கு சாமி கிட்ட வச்சிட வேண்டியதான்.
ம். ம்.
வச்சுட்டு அதில் ஒரு கற்பூரத்தை நடு மையத்தில் ஒரு கற்பூரம் ஏற்றி விட்டுடணும். அவ்வளோதான், சாமி கும்பிட்டுக்க வேண்டாம். அடுத்தது ஒரு 2 நாள் கழிச்சு அதில் ஒரு கற்பூரம். அப்படி கற்பூரம் ஏற்றினோன்னு என்ன ஆகும்னா அந்த இடத்துல கற்பூரம் எரிஞ்சு முடிஞ்சோடனே அதில் கறி மாதிரி சேர்ந்துடும். அந்த வரட்டி கொஞ்சம் எரிஞ்சு சாம்பல் மாதிரி வந்துடும். அது அடுத்த கற்பூரத்தை கொஞ்சம் தள்ளி இப்படி இந்த வரட்டி பூராமே அங்கங்க அங்கங்க கற்பூரம் ஏற்றி கற்பூரம் ஏற்றி இந்த கற்பூரத்தோட நெருப்பு பட்டு பட்டு என்ன ஆகும்னா அந்த இடம்லாம் கறி கறியாகி ஒரு சாம்பல் மாதிரி ஆகிடும்.
சாம்பல் மாதிரி.
அது என்ன வெள்ளை கலர்ல இருக்காது, அது கருப்பு கலர்லயே இருக்கும். அதை தான் நம்ம சேகரிச்சுக்கணும். அதை சேகரித்து இந்த மாதிரி அதை எரிச்சு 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 கற்பூரம் சாமி கற்பூரம் காட்டும் போதெல்லாம் இதுல கற்பூரம் காட்டணும்.
ம்.
நம்ம இது காட்டுறோம் இல்லையா, அது மாதிரி இதை வச்சு காட்ட வேண்டியதான். காட்டி அதுல எரிஞ்சு எரிஞ்சு கரியாகிறதெல்லாம் எடுத்து சேகரித்து வச்சுக்கணும். சேகரித்து வச்சு அதை நெத்தியில இட்டோம்னா சர்வ காரியத்தையும் வெற்றி பண்ணி கொடுக்கும் அது.
ஓ!
ஆமா, அது ஒரு மந்திர பொடி மாதிரி தான். அது மந்திரங்கள் தேவையில்லை. சாமியை கும்பிடும் போதே அதுல ஏறிடும். நம்ம இப்போ நம்ம வீட்டுல சாமி கும்பிடும் போது கற்பூரம் ஏத்திட்டு ஏதாவது சாமியை கும்பிடுவோம்ல, அம்மனு முருகர் விநாயகர்னு ஏதோ ஒரு சாமியை கும்பிட்டுட்டு இருப்போம் இல்லையா, அப்பவே அதுல ஏறிடும். அது அது வந்து காரிய வெற்றியை கொடுக்கும். வெறும் இது கறி மாதிரி தான் இருக்கும், வச்சுக்கலாம். இல்லைன்னா அதுல கொஞ்சம் நெய்யை கலந்து குழைச்சி மை மாதிரி ஆக்கிக்கலாம்.
மை மாரி.
நல்ல சுத்தமான நெய்யை கலந்து அது வச்சுக்கலாம். அது காரிய வெற்றிக்கு ரொம்ப விசேஷம், நல்ல பவர்ஃபுல்லா இருக்கும்.
ஓ! அப்படியா குருஜி?
ஆமா, இதுதான் அது. ஆனா இது ரொம்ப எளிமையானது, பவர் அதிகம்.
ம்.
அது வச்சாலுமே தெரியும், அது அது அதுகிட்ட ஒரு வேல்யூ இருக்கு, அதை வச்சுன்னு போனா சில காரியங்கள் நடக்குங்கிறது தெரியும். சர்வ காரியத்தையும் சித்தி பண்ணி கொடுக்கறது தான் அது. தெரியும்.
ஆக்சுவலா பொதுவா உங்களோட வீடியோஸ்ல நெறைய வீடியோஸ்ல ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, இந்த மருதாணி வீடியோஸ் தான்.
மருதாணி தான். அதனாலதான் நம்மள மருதாணியின் தந்தைன்னு சொல்லுவாங்க.
ஆமா.
ஏன்னா மருதாணி தேவி வரலாறு முதல் முதல்ல உலகத்துக்கு சொன்னது நம்ம தான்.
ஆமா. சொன்னதே நீங்க தான்.
மருதாணி வந்து ஒரு பெண்ணு, அவளுடைய யமன் வந்து நேரடியா ஒரு ஆளை கொன்னு இருக்காரு. யமன் யாரையுமே கொல்ல மாட்டார், நேரா வரமாட்டார். தூதர்கள் வந்து பண்ணுவாங்க. யமனே நேரா வந்தது மார்கண்டேயன்னா யாருக்கும் அவருக்கும் மருத இதுக்குதான், அது கூட கொல்ல முடியல. ஆனா மருதவாசியை கொன்னுட்டாரு.
ஆமா.
அதனால வந்த பலன்கள் தான் இன்னைக்கு மருதாணியை நம்ம வச்சிருக்கிறோம்னு கதையை முதல்ல நம்ம சொன்னதுதான்.
அப்பேற்பட்ட மருதாணிய வச்சு இந்த மந்திர பொடியும் தயாரிச்சிடலாம்னு சொல்லி சொன்னீங்க.
<laughs> ஆமா ஆமா.
ரொம்பவே சூப்பரா இருந்தது குருஜி. நன்றி.
நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam YouTube சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.